தவெக விஜயை கூட்டணியில் இணைக்க பவன் கல்யான் முயற்சி, பாஜக தகவல் வெளியீடு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் கட்சியை இணைக்கும் முயற்சி நடைபெற்று வருகிறது. இது குறித்து பரபரப்பான தகவல்களுடன் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யான் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக பல கட்சிகளை ஒரே கூட்டணியில் சேர்க்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். விஜய் தலைமையிலான தவெகவை கூட்டணியில் சேர்க்கும் முயற்சியில் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை ஒன்றிணைப்பதுடன் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பயன்படும் ஓட்டுகளும் கிடைக்கும் என பாஜக மதிக்கிறது. முதற்கட்டமாக விஜயின் நெருங்கிய நண்பர்களும் உறவினர்களும் சந்திக்கப்பட்டனர். அவர்கள் விஜயிடம் நேரடியாக பேசி இணைவது சாத்தியமா என்பதை ஆராய்ந்தனர். ஆனால் பாஜக தரப்பிலிருந்து நடந்த பேச்சுவார்த்தையில் விஜய் தரப்பிலிருந்து நேரடி ஆதரவு கிடைக்கவில்லை. இதனால் விஜய் இணைந்தாலும் பாஜக தன்னம்பிக்கையுடன் எதிர்பார்த்த சிறுபான்மையினர் ஓட்டுகள் கிடைக்கும் என்பது உறுதியில்லை. எனவே அவரது வருகை பாஜகவுக்கு பெரிய பலனை வழங்காது என மேல்பட்ட தலைவர்கள் கருதுகின்றனர். எனினும் விஜய் கூட்டணியில் இணைந்தால் திமுகவின் தோல்வி உறுதி என பாஜக வட்டாரங்களில் நம்பப்படுகிறது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பவன் கல்யான் மூலமாக விஜய் தரப்பை இணைக்கும் நடவடிக்கைகள் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியால் மேற்கொள்ளப்படுகின்றன. அரசியல் என்பது எளிய விஷயமல்ல. கட்சியை தொடங்குவது சாத்தியம் என்றாலும் நேரத்திற்கேற்ப கைவச முடிவுகளை எடுக்கவில்லை என்றால் தொடர்ச்சியான தோல்வியை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் நம்மை நம்பி வந்தவர்களுக்கு அரசியல் பதவிகள் கிடைக்காவிட்டால் அவர்கள் சோர்வடைந்து கட்சியில் வளர்ச்சிக்கும் இடையூறாக இருக்கலாம். இதற்கு சிறந்த உதாரணம் சிரஞ்சீவியின் தனிக்கட்சி தோல்வியடைந்து பின்னர் காங்கிரஸில் இணைந்த சம்பவம் குறிப்பிடத்தக்கது. பவன் கல்யாண் கட்சி தொடங்கினார். ஆனால் வெற்றி பெற்றது யார்? ஜெகன்மோகன் ரெட்டிதான். இந்த வகையான சூழ்நிலைகள் தமிழ்நாட்டிலும் நிகழ வாய்ப்புள்ளதாக பாஜக கணிக்கிறது. எனவே திமுகவுக்கு எதிராக அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் தரப்பை இணைக்க பவன் கல்யாண் தரப்பில் பேச்சுவார்த்தை தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்பது பாஜக தரப்பின் உறுதியான தகவல்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.